நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 லிட்டர் அளவுக்கான தண்ணீரை குடிக்கணும்னு சொல்றாங்க. இந்த தண்ணீரோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை, அதாவது அந்த கிளைமேட்டை பொறுத்தும், நம்ம என்ன விதமான வேலைகள் அன்னைக்கு செய்யறோம் அப்படிங்கிறத பொறுத்தும், நம்ம உடம்போட கண்டிஷன், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை இது டிபெண்ட் பண்ணி இருக்கு. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணீரை ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கல அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு திசுவும் பார்த்தீங்க அப்படின்னா 60லிருந்து 70% வாட்டரை வச்சிருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து உள்ளே போகணும் இல்லை வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு வாட்டர் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஸோ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்கும் லைஃப் சப்போர்ட்டை கொடுக்குது. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாசிக்கிறது மூலமாகவோ இல்லை வியர்க்கிறது மூலமாகவோ நம்ம பாடியோட டெம்பரேச்சரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறதுனால நம்மளோட பாடியோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாடரேட் லெவலில் கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை பிரேக் டவுன் பண்ணுறதுக்கும் நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்கும் நியூட்ரியன்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலையும் வாட்டர் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நியூட்ரியன்ஸை அப்சார்ப் பண்ணுறதுக்கும் டைஜஷனுக்கும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சிறுநீரகம் இந்த வாட்டரை பயன்படுத்துறது. நம்மளோட சிறுநீரகமானது யூரின் மூலமாக வேஸ்ட்டையும் டாக்ஸின் மெட்டீரியல்ஸையும் வாட்டர் மூலமாக கடத்திடுது. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரானது லூப்ரிகன்ஸாக யூஸ் ஆகுது. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஜாயின்ஸ்லையும் மசில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இது லூப்ரிகேஷனாக ஆக்ட் ஆகி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷனை கம்மி பண்ணிடுது. நம்ம உடம்புல நீர்ச்சத்து கம்மியாகும் போது நம்மளோட பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சிம்டம்ஸாக கொடுக்கும். மைல்டாக டீஹைட்ரேட் ஆனாலே நம்மளோட பிரெயினானது ஹெட்டேக் மூலமாக நமக்கு ஒரு சிம்டம்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம உடம்புல தண்ணீர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ நமக்கு வந்து தலைவலி வந்தாலோ இல்லை டயர்டாக இருந்தாலோ கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருந்தாலோ நமக்கு டீஹைட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த டீஹைட்ரேஷனோட லெவல் பார்த்தீங்கன்னா மைல்டாக தான் இருக்கும். உங்களோட பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த சிம்டம்ஸ் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தும். இப்போ நம்மளோட ஹெல்த் கண்டிஷனுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணீர் குடிக்கல அப்படின்னா என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வந்து நம்மளோட பாடியில் வாட்டரோட கண்டென்ட் ரொம்ப கம்மியாகுது அப்படின்னா அதை dehydration சொல்லுவாங்க. இந்த டீஹைட்ரேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. அதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து மைல்டு dehydration சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையான வாட்டரில் 1-3% வந்து கம்மியாகுதுன்னா மைல்டு டீஹைட்ரேஷன் அப்படின்னு. இந்த மைல்டு டீஹைட்ரேஷன் நடக்கிறதுனால உங்களுக்கு தேவையான எனர்ஜியை உங்கள் உடம்பால உருவாக்க முடியாது. பிரெயினுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிளட் சர்க்குலேஷன் நடக்காது. இதனால பிரெயினோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே வந்து கம்மியாகும். மைல்டு டீஹைட்ரேஷனா இன்னொரு முக்கியமான எஃபெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட உமிழ்நீர் வந்து கம்மியாக தான் சுரக்கப்படும். கடைசியாக உங்களோட டைஜஷன் சிஸ்டமானது ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாடரேட் டீஹைட்ரேஷன். உங்களோட உடம்புல 4-6% வாட்டர் கண்டென்ட் கம்மியாகுது அப்படின்னா மாடரேட் டீஹைட்ரேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். இந்த மாடரேட் டீஹைட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட இதயமானது பிளட்டை பம்ப் பண்ணி கொடுக்கறதுக்கு சிரமப்படும். ஸோ இந்த அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் கம்மியாகிறதுனால உங்களுக்கு ஸ்வெட்டிங்கே நடக்காது. அதனால உங்கள் உடம்பால ஹீட் டிரான்ஸ்ஃபரை கண்டக்ட் பண்ண முடியாது. இந்த மாடரேட் டீஹைட்ரேஷன் நடக்கிறதுனால எலக்ட்ரோலைட் ஆனது நம்ம உடம்புல இம்பேலன்ஸ் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவியர் டீஹைட்ரேஷன். 7%க்கும் கீழே உங்களோட வாட்டர் கண்டென்ட் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அதை சிவியர் டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனை மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவியர் டீஹைட்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா ஆர்கான் ஃபெயிலர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சிவியர் டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா பிரெயினுக்கு தேவையான அளவு வாட்டரும் ஆக்சிஜனும் போயிருக்காது. இந்த சிவியர் டீஹைட்ரேஷனால நம்ம ஒரு அன்கான்சியஸ் லெவலுக்கு போயிருவோம். நம்மளோட சிறுநீரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற முடியாத அளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன்லேயே 3 லெவல்கள் இருக்குது. ஸோ இந்த 3 லெவல்களில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு டீஹைட்ரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ மைல்டு டீஹைட்ரேஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்டர் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆயிரும். மாடரேட் லெவல் அப்படின்னா கூட நீங்கள் வந்து சமாளிச்சுக்க முடியும். ஆனால் சிவியர் டீஹைட்ரேஷன் ஆகுது அப்படின்னா உங்களால் சமாளிக்கவே முடியாது. ஸோ நம்மளோட உடம்பானது தொடர்ந்து எனர்ஜியை சப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட உடம்புக்கு தகுந்த அளவுக்கான தண்ணீரை நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம ஏன் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ 2-3 லிட்டர் அப்படிங்கிறது சராசரியான எடை அளவு இருக்கக்கூடிய ஒரு அடல்ட்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட பாடியோட டெம்பரேச்சரும் நீங்கள் எந்த கிளைமேட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் ஒரு நாளைக்கு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த குடிக்கக்கூடிய தண்ணீரோட அளவு வேறுபடும். ஸோ உங்கள் உடம்புக்கு தேவையான தண்ணீரை சரியான அளவில் நீங்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.